கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதன் முதலில் தரிசனமானார். இயேசு மரித்த உடனே ஒரு சகோதரிகளுக்கு ஆண்டவர் மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். காரணம் என்ன? அந்த 10வது வசனத்தில் அவளிடத்திலிருந்த 7 பிசாசுகளை அவர் துரத்தி இருந்தார். அவள் மேல் அன்பு வைத்திருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மரியாளும் நன்றி கடன் செலுத்தும்படியாக இயேசு மரித்த உடனேவே அவர் கல்லறையிலே அது பார்க்கறதுக்காக அந்த நன்றி கடனாக அதிகாலையில் இருட்டோடு எழுந்திருச்சு. அந்த 1ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் பார்க்கும்போது மற்ற சகோதரிகளை கூட்டிட்டு சுகந்த வர்க்கங்களை எடுத்துக்கொண்டு அவருடைய சரீரத்துக்கு பூசும்படியாக காலையில் போனார்கள். போகும்போது இயேசுவை பார்க்க முடியவில்லை. பார்ப்பதற்கு முடியாத காரணம் என்னென்ன, ஒரு கல் அடைக்கப்பட்டிருந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய கல் எது? இயேசுவை பார்க்க முடியாதபடிக்கு பாவம் என்கிற கல்லா, பிரச்சனை என்கிற கல்லா, எந்த கல் உங்கள் வாழ்க்கையில இயேசுவை பார்க்க முடியாதபடி இருக்கிறது? ரெண்டாவது பார்க்கும்போது அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. பெரிய பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், அதையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அவர்கள் என்ன செய்தார்கள் பாருங்க. மூன்றாவது, அவர்கள் உடனே சற்று கண்களை ஏறெடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்தார்கள். உடனே இயேசு தம்முடைய தூதனை அனுப்பி, மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் 1-2 வசனங்களை பார்க்கும்போது தூதனை அனுப்பி அந்த கல்லை புரட்டி போட்டிருந்தார்கள். உடனே இயேசுவை அவர்கள் தரிசித்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களை இயேசுவை, அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய மகிமையை பார்க்க முடியாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை, பாவம் என்கிற கல் இவைகளெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் வானத்தை பூமி உலகத்தை படைத்த இரட்சகரை நீங்கள் கண்ணோக்கி பாருங்க. ஆபிரகாம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது அங்கே பலிக்கான ஆட்டுக்கடாவை கர்த்தர் அங்கே வைத்திருந்தார். பெரிய ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக ஆட்டுக்கடாவை வைத்திருந்தார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஒரு ஊரில் அப்படிதான் ஒரு ராஜா வந்து ஒரு தண்டனை போட்டிருந்தார். என்னுடைய அரண்மனை கதவை திறப்பதற்கு யார் வந்து திறக்கிறாங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசுகள்னு சொல்லியிருந்தார். உடனே என்ன செஞ்சாங்க, எல்லாரும் போனாங்க. போனால் கல்லை பார்த்து பெரிய கதவாக இருக்கே அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாரும் மலைச்சு போய் நின்றாங்க. ஆனால் ஒருவன் மாத்திரம் என்ன செஞ்சான், திறந்தா 1000 பொற்காசு, திறக்கலன்னா ஒன்றும் தண்டனை இல்லையே அப்படின்னு போனால் கிட்டக்க போன உடனே கதவு திறந்துருச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை, அழாதே என்று மரியாளை பார்த்து சொன்னார். இனி உங்கள் வாழ்க்கையில் அழ வேண்டாம், கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் மரணத்தை ஜெயித்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். உங்களுக்கு ஒரு பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்பட்டிருக்கிறேன். ஜெயித்தாரே ஜெயித்தாரே மரணத்தை ஜெயித்தாரே, ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே. வானளத்தோர் பூதளத்தோர் எல்லா முழங்கால் முடங்கிவிடும். வானளத்தோர் பூதளத்தோர் எல்லா நாவும் அறிக்கையிடும். ஜெயித்தாரே, ஜெயித்தாரே, சாத்தானை ஜெயித்தாரே, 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 மரணத்தை ஜெயித்தாரே. நமக்கு எதிராய் எழுதப்பட்ட கையெழுத்தை துளைத்தாரே. சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கினாரே. கைதட்டி பாடிடுவோம் ராஜாதி ராஜாவே, நன்றி சொல்லி பாடிடுவோம் ராஜாதி ராஜாவே. வானளத்தோர் பூதளத்தோர் எல்லா முழங்கால் முடங்கிவிடும். வானளத்தோர் பூதளத்தோர் எல்லா நாவும் அறிக்கையிடும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அநேக காரியங்கள் எல்லாம் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். இந்த கல் மிகவும் பெரிதாக இருக்கிறது. என் வாழ்க்கையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி என்கிற பிரச்சனை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்று சொன்னவர் தாவீதை போல எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னது போல அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது கல் புரட்டப்பட்டிருந்தது போல ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை நீ புரட்டி போடும்படியாக ஜெபிக்கிறோம். தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு குறைவில்லாமல் அவர்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.